அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை இரட்சிப்பார் என்றான். இயேசு என்ற நாமத்துக்கு பெயருக்கு அர்த்தம் என்னவென்று சொன்னால், அவர் தன் ஜனங்களின் பாவங்களை நீக்கி இரட்சிப்பார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ இயேசு கிறிஸ்து வருவதற்கு முன்னாடி பாவங்களை நீக்கவில்லையா? பாவங்கள் மனுஷனுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கவில்லையா என்று பார்ப்போமானா, ஆமாம். அந்த நியாயப்பிரமாண காலத்திலே இளங்காளை, வெள்ளாட்டுக்கடா இவைகளுடைய இரத்தம் சிந்தப்பட்டது. அவைகள் பாவங்களுக்கு போக்கவில்லை, அது பாவங்களை நிவிர்த்தி செய்ய மாட்டாது என்று சொல்லி நம்ம எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் படிக்கிறோம். அல்லாமலும் காளை, வெள்ளாட்டுக்கடா இவைகளுடைய இரத்தம் பாவங்களை நிவிர்த்தி செய்ய மாட்டா இது. ஸோ நம்ம இளங்காளை, வெள்ளாட்டுக்கடா இவைகளின் இரத்தம் அவருடைய பாவங்களை மூடினதை தவிர பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிக்கவில்லை. இயேசு என்ற பெயருடைய அர்த்தமே என்னவென்று சொன்னால், பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்று சொல்லுது. ஆனால் இந்த காலத்தில் சில கிருபையின் பிரமாணத்தை போதிக்கக்கூடிய சில இளம் ஊழியர்கள் தோன்றியிருக்கிறாங்க. அவங்க சொல்கிறாரு, நம்ம இயேசு கிறிஸ்து நமக்காக பலியாயிட்டார், அந்த பலியை விசுவாசிக்கிறதுனால நம்ம அது பெர்ஃபெக்ட் பண்ணிட்டாங்க, அவர் பரிசுத்தத்தில் பூர்ணப்படுத்திட்டார், இனி நம்ம பாவம் செய்தாலும் ஒரு பிரச்சனை இல்லை, இது நம்ம செய்கிற பாவம், செய்த பாவம், செய்ய போகிற பாவம் எல்லாத்துக்காகவும் பலி ஆயிட்டார், அதனால் நம்ம என்ன பாவம் செய்தாலும் நம்ம பரலோகத்துக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. அது தவறான காரியம். அது தேவனுடைய வார்த்தையை சரியாக புரியாதபடியினால, அல்லாவிட்டால் புரிந்து தவறாக பிரசங்கிக்கிறதுனால வருகிற காரியங்கள். இயேசு கிறிஸ்து பலியாவதற்கு முன்னாடி வரைக்கும் செலுத்தப்பட்ட பலிகள் திரும்ப திரும்ப செலுத்தப்பட்டது. அவருடைய மனசாட்சியை அது பாவமற கழுவவில்லை. அவங்களுக்கு பாவ உணர்வு தான் அவர்களுக்கு இருதயத்தில் இருந்தது. ஆனால் அந்த காலத்திலே பாவங்களுக்கு பலி செலுத்த வேண்டும், இன்னும் பலி திரும்பவும் செலுத்த வேண்டும் என்ற நிலைமை காணப்பட்டது. ஆனால் இயேசு கிறிஸ்து நம்மை உருவாக்கின தேவனே மனிதனாய் வந்து பாவத்துக்கான பலியை செலுத்தினார். அவர் தன்னுடைய சரீரத்தை பலியாக ஒப்பு கொடுத்தார். உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற ஆட்டுக்குட்டி என்று யோவான் 1:29 சொல்லுகிறது. அவர் சர்வலோகத்தின் பாவத்தையும் சுமந்து தீர்த்தார். அதனால் இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நம்மளை பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது. அதுக்கு முன்பாக பாவங்களை மூடினது, பாவங்களை நிவர்த்தி செய்யவில்லை அவைகள். அப்போ 1 யோவான் 1ஆம் அதிகாரத்தில் 7ஆம் வசனத்தில் நம்ம போய் பார்ப்போம்னா அங்கே சொல்லுகிறது, அவருடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். ஸோ பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும். அப்படி இந்த பலியை செலுத்தின பிறகு இந்த பலியை விசுவாசிக்கிறவங்களுக்கு சுத்த மனசாட்சி உண்டாகும். அவங்களுக்கு பாவி என்ற உணர்வல்ல, பரிசுத்தவான் என்ற உணர்வு அவங்களுக்கு ஏற்படும். அந்த பலி எல்லாவற்றுக்கும் தான். செய்த பாவம், செய்கிற பாவம், செய்ய போகிற பாவம் இருந்தாலும் இதுக்கு ஒரே பலி தான் உண்டு. அந்த பலியை விசுவாசித்தான் நாம் பரிசுத்தத்திலே பூர்ணமடைய முடியும். ஆனால் இது கிருபையின் பிரமாணம் என்பது பாவம் செய்வதற்கு லைசன்ஸ் கொடுக்கறதில்ல. அவர் இவங்க பிரசங்கிக்கிற சுவிசேஷம் எப்படி இருக்குன்னா, பாவத்தோடு ரட்சிப்பார் அப்படின்னு. ஆனால் இயேசு என்ற நாமத்தினுடைய அர்த்தம் பாவத்தை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். ஸோ பாவத்தோடு ரட்சிக்க, பாவம் செய்தால் எவ்வளோ பாவம் செய்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அவர் அவங்க எல்லாரும் அவங்கள பரலோகத்துக்கு கொண்டு போவார் அப்படின்னு சொல்லலை வேதம். அவங்க பாவிகளை அது ஒரு இந்த பரலோகம் என்று சொன்னால் ஒரு சென்னை மாநகராட்சி இல்லை உள்ள ஒரு குப்பை கிடங்கு மாதிரி நம்ம நினைக்கக்கூடாது. குப்பையாட்டு அங்கே கொண்டு போய் அவரை சேர்க்க மாட்டார். அந்த குப்பைகளை மாணிக்கமாக மாற்றி அவர் பரலோகத்துக்கு கொண்டு போவார். அதுதான் அந்த இரத்தத்தின் வல்லமை செய்கிறது. அந்த பலியினுடைய வல்லமை அதுதான் செய்கிறது. பலியை விசுவாசிக்கிறவங்களுக்கு பூரண பரிசுத்தம் உண்டாகிறது. அப்போ இதில் இந்த காரியத்தை நம்முடைய கிரியையினால் செய்கிறதல்ல. சுவிசேஷமே நமது பாவங்களுக்காக இயேசு, வேத வாக்கியங்கள் படி நமது பாவங்களுக்காக இயேசு கிறிஸ்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளில் வேத வாக்கியங்களின்படி உயிர்த்தெழுந்தார். இதுதான் சுவிசேஷம். அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தது போல நாமும் அவருடைய மரணத்தின் சாயலிலும் உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்படுகிறோம். ஞானஸ்நானம் என்று சொல்வது அதுதான். விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம். இந்த சுவிசேஷத்தை கேள்விப்படுகிற ஒரு மனிதன் எனக்காக இயேசு கிறிஸ்து மரித்தார் என்பதை, அடக்கம் பண்ணப்பட்டார், உயிரோடு எழுந்தார் என்பதை கேள்விப்பட்டு அவன் விசுவாசித்து அவன் மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்கும்போது அவன் அதை தான் அறிக்கை எடுக்கிறான். அந்த மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்படுறோம். பவுல் இதை கலாத்தியர் 2:20 சொல்லுகிறாரு, இனி ஜீவிப்பது நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள்ளே ஜீவித்திருக்கிறார் என்று சொல்லி அவர் சொல்கிறத நம்ம பார்க்க முடியும். கலாத்தியர் 2ஆம் அதிகாரம் 20வது வசனத்தில், கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன், இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். ஸோ இப்போ பவுல் அப்போஸ்தலன் எழுத்தின்படியாக கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையப்படலை. கிறிஸ்துவோட சிலுவையில் அறையப்பட்டேன்னு சொல்ல தகுதியானவர்கள் அந்த ரெண்டு கள்ளன் தான். அந்த ரெண்டு கள்ளனில் ஒரு கள்ளன் மனம் திரும்பினான், ஒரு கள்ளன் மனம் திரும்பலை. ஒரு கள்ளன் என்னை பார்த்து ஆண்டவர் சொன்னார், இன்று நீ என்னோடு கூட பரதீசில் இருப்பாய் என்று சொல்லி. அவன் ஒருவன் தான் ரட்சிக்கப்பட்டான். மற்ற கள்ளன் அவரும் பரிகாசம் பண்ணி அவன் ஆக்கினை தீர்ப்பு அடைந்தான். ஆனால் பவுல் இங்கே சொன்ன, நான் கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டேன். எதனால் அறையப்பட்டார்? இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட போது முழு மனுக்குலமும் தன்னுடைய பாவங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டதாக தேவன் அதை எடுத்துக்கொள்கிறார். இதை 2 கொரிந்தியர் 5:14 அவர் சொல்லுகிறார். எப்படி சொல்லுகிறார்? 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், கிறிஸ்துவினுடைய அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது, ஏனென்றால் எல்லாருக்காகவும் ஒருவரை மரித்திருக்க எல்லாரும் மரித்தார் என்றும் பிழைத்திருக்கிற இனி தங்களுக்கென்று பிழைத்திராமல் தங்களுக்காக மரித்து எழுந்திருக்கிறவர் என்று பிழைத்திருக்கிறார். அவர் எல்லாருக்காகவும் மரித்தார் என்றும் நிதானிக்கிறோம். ஸோ ஒருவர் மரித்தார் பாவங்களுக்காக. அந்த பலியை தேவன் எடுத்துக்கொள்ள எல்லாரும் மரித்தார்கள் என்று எடுத்துக்கொள்கிறார். அதுதான் கலாத்தியர் 2:20 பவுல் சொல்றார், நான் கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன், இனி நான் அல்ல கிறிஸ்துவே என்னில் பிழைத்திருக்கிறார். இந்த வசனத்தில் 15ஆம் 2 கொரிந்தியர் 5:15 பிழைத்திருக்கிறவர்கள் இனி தங்களுக்கென்று பிழைத்திராமல் தங்களுக்காக மரித்து எழுந்தவருக்கென்று பிழைத்திருக்கும்படி எல்லாருக்காக மரித்தார் என்று நிதானிக்கிறோம். ஸோ இயேசு இனி நம்ம பிழைக்கிறது இயேசுக்காக. இனி நாம் மாம்சத்தில் பிழைப்பு தேவனுடைய குமாரனை பெற்று விசுவாசத்தினால, மாம்சத்தின் இச்சைகளை நிறைவேற்றும்படியாக அல்ல. நம்ம இந்த தகுதியை தேவனால் அடைகிறோம். தேவனுடைய பலியினாலே நம்ம எல்லா மனு புத்திருக்கோம். அது வந்து ஸ்பெஷலாக ஊழியக்காரங்களுக்கு, விவாகம் பண்ணாமல் இருக்கிறவங்களுக்கு, இல்லை பிரதிஷ்டை பண்ணுறவங்களுக்கு, இப்படி வாழ்கிறவங்க, அப்படிப்பட்ட பிரதிஷ்டைகளோ அப்படியெல்லாம் கிடையாது. எல்லா மனிதனுக்காகவும், முதல் மனிதன் ஆதாம் முதல் கடைசி மனிதன் இந்த உலகத்தில் பிறக்க போகிற எல்லா மனிதனுக்கும் பரிசுத்தப்படுத்தினது இந்த பலி தான். அதனால தான் செய்த பாவம், செய்கிற பாவம், செய்ய போகிற பாவம் எல்லாவற்றுக்கான பலி தான். அதை விசுவாசித்து நாம் மனம் திரும்ப வேண்டும். மனம் திரும்பி நம்மை தகுதிப்படுத்தினது இயேசு கிறிஸ்துவின் பலி. அதுதான் வித்தியாசம். இளங்காலை வெள்ளாட்டுக்கடா இவைகள் பாவத்தை நிவர்த்தி செய்யவில்லை.
உலகத்தில் உள்ள எல்லா மதங்களும் பாவத்தை போக்கி உங்களை ரட்சிக்கிறதுக்கு ஒரு மதமும் கிடையாது. ஒருத்தரும் உங்களுக்காக ரத்தம் சிந்தவில்லை. இந்த தேவ ஆட்டுக்குட்டியாக இரத்தத்தை சிந்தினவர் யார் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்து தான் இரத்தத்தை நமக்காக சிந்தி இருக்கிறார். அதை விசுவாசிக்கிறது மூலமாக நாம் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தத்தை அடைகிறோம். பரிசுத்தம் இல்லாமல் தேவனை ஒருவனும் தரிசிப்பதில்லை. அந்த பரிசுத்தத்தை நான் பரிசுத்தராக இருக்க போல நீங்களும் உங்கள் நடக்க எல்லாவற்றிலும் பரிசுத்தராக இருங்கள். 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் தேவன் அப்படி சொல்கிறார். அந்த பரிசுத்தத்தை தேவன் நமக்கு கொடுக்கிறார். 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்தில் நம்ம பார்ப்போம்னா அங்கே வந்து பரிசுத்தமும் மீட்பும் எல்லாமே அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார். இயேசு கிறிஸ்து நம்முடைய பரிசுத்தமாக இருக்கிறார். அந்த பரிசுத்தத்தை நாம் அணிந்திருக்கிறோம், நாம் தரித்திருக்கிறோம். இனி ஜீவிப்பது நாம் உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவின் வல்லமையில ஜீவிக்கணும். புதிய சிருஷ்டியாக மனுஷனை தேவன் சிருஷ்டித்தது எதற்காக என்றால் நற்கிரியைகளை செய்யும்படி. நசரேயனாகிய இயேசுவை பரிசுத்த ஆவியினால் நிரப்பின போது அவர் நன்மை செய்கிறவரா சுற்றி திரிந்தார். எல்லாரும் நன்மை செய்கிறவங்களா சுற்றி திரிய வேண்டும். அவர் வந்து ரசிகர் கூட்டத்தை உருவாக்க வரல. அவர் ரசிகரை உருவாக்கல, பக்த கோடிகளையும் உருவாக்க வரல. அவர் சீசர்களை உருவாக்கினார். சீசன் என்று சொல்லுவன் எப்படி இருப்பான் என்று சொன்னால் லூக்கா 6:40 சொல்ல, சீசனை வந்து குருவை போல இருப்பான். தேர்ந்த சீசன் அவன் குருவை போல இருப்பான். தேர்ச்சி பெறும்போது அவன் வந்து குருவை போல, இயேசுவை போல இருப்பான். இருந்து இந்த உலகத்தில் இயேசு நடப்பித்த ஊழியத்தை செய்யும்படியாக தேவன் எல்லாரையும் அழைத்திருக்கிறார். எல்லாருக்கும் அந்த அழைப்பு உண்டு. தேவனுடைய சுபாவங்களை நாம் தரித்து கொள்ள வேண்டும். ரசிகர் கூட்டங்கள் இன்னைக்கு ஜான் ஜெபராஜ் போன்றவங்க தங்களுக்கு ரசிகர்களை உண்டாக்குறாங்க. சினிமாவில் உண்டாக்குற மாதிரி பாடல் பாடி ரசிகர்களை உண்டாக்குறாங்க. ஜஸ்டின் என்று மதுரையில் இருக்கான், அவனும் சென்னையில் வந்து ஃபாதர்ஸ் ஹவுஸ் சொல்ல இயேசுடியான், இவங்க எல்லாரும் தப்பாக கிருபையின் பிரமாணத்தை போதிக்கிறாங்க. கிருபையின் பிரமாணம் என்று சொல்வது என்னவென்று சொன்னால், தேவனே நமக்காக பலியாகிவிட்டார், அதனால் இனி பலி செலுத்த வேண்டியதில்லை. செய்த பாவம், செய்கிற பாவம், செய்ய போகிற பாவம் எல்லாத்துக்கும் பலி அதுதான். அதை விசுவாசித்து நாம் இயேசு கிறிஸ்துவை போல வாழும்படி அழைக்கப்படுகிறோம். புதிய ஜீவனில் நடக்கும்படி நம்ம அழைக்கப்படுகிறோம். இனி நான் அல்ல கிறிஸ்துவே என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கை இயேசுவை போல வாழும்படியான தகுதியை அந்த பலி நமக்கு கொடுத்து விடுகிறது. இயேசு என்ற நாமத்தை நீங்கள் வந்து தப்பாக வந்து புரிஞ்சு கொண்டுவீங்கன்னா நீங்கள் அதுபடி செய்யலாம். இப்போ வந்து மனம் போல் எல்லாரும் தடி எடுத்தவெல்லாம் வேட்டைக்காரன் மாதிரி எல்லாரும் பிரசங்கிக்கலாம். ஆனால் எல்லாவற்றையும் கொண்டு தேவன் வந்து நியாயத்தில் கொண்டு வந்து நிறுத்துவார். ரசிகர்களாக நீங்கள் யாருக்கும் ரசிகராக மாறாதுங்க.
ரசிகர் கூட்டம் அல்ல. இல்லைன்னா பக்த கோடிகளாக பக்தி பரவசம் அடைவதற்காக தேவன் நம்மை அழைக்கிறார். தேவன் நம்மை சீஷர்களாக அழைத்திருக்கிறார். சீஷர்கள் ஒவ்வொருவரும் இயேசுவை போல நீங்கள் கிரியை செய்ய முடியும், நீங்கள் இயேசுவை போல பயன்படுத்த முடியும். அதனால் எல்லாரும் புரிந்து கொள்ளுங்க, கிருபையின் பிரமாணம் லைசன்ஸ் ஃபார் சின் அப்படிங்கிற நினைக்காதீங்க. அது வந்து கிருபையின் பிரமாணம் வந்து நம்ம வந்து தேவனுடைய பரிசுத்தத்தை அணிந்து கொண்டு தேவனைப் போலவே இயேசுவை போலவே இந்த உலகத்தில் செயல்படும்படியான கிருபையை நமக்கு அருளுது. அது தேவனுடைய மகாபெரிய ஈவு, மகாபெரிய கிருபை. அதை வந்து பயன்படுத்தி பணம் சம்பாதிக்கலாம், லக்ஸரிஸாக வாழலாம் அப்படின்னு நினைக்காங்க. உங்களுக்கு எல்லாவற்றையும் ஜீவனுக்கு தேவையான எல்லாவற்றையும் தேவனுடைய சுவிசேஷம் உங்களுக்கு கொடுக்கும். ஆனால் சுவிசேஷமே நீ பணக்காரனாக வாழ்வதற்கு, லக்ஸரிஸாக வாழ்வதற்கு, இச்சைகளை அனுபவிக்கிறதுக்கு என்று நீ பிரசங்கிப்பாயான்னு சொன்னால் நீ வந்து தவறு பண்ணுகிறாய். நீ உன்னை பின்பற்றுகிற முழு கூட்டத்தையும் பாதாளத்துக்கு அழைத்து செல்கிறாய். தேவன் பரிசுத்தரை போல நாம் பரிசுத்தராய் இருக்க வேண்டியது அவசியம். அது கிருபையின் பிரமாணத்தின் மூலம்தான் அடைய முடியும். நியாயப்பிரமாணத்தின் மூலம் ஒருவனும் நீதிமான் ஆவதில்லை. அது பாவத்தை குறித்த அறிவை தான் மனுஷனுக்கு கொடுத்தது. ஆகையினால நியாயப்பிரமாணத்தை வந்து பின்பற்றினவன் அதனால தான் அவங்க வந்து நம்ம இல்லாமல் பூர்ணராகவில்லை. இந்த இயேசு கிறிஸ்துவின் பலி நம்ம எல்லாரையும் நம்ம பூர்ணப்படுத்துகிறது. நம்ம இன்னும் இப்போ பரிசுத்தத்தை பூர்ணப்படுத்துங்கள்னு சொன்னால் நம்ம மனது இந்த பலியை விசுவாசித்து நான் பரிசுத்தவான் என்பதை விசுவாசிக்கும் போது நம்முடைய சரீரம் அந்த பாதையில் நடக்கும். நம்முடைய ஆத்துமா அறிவு இல்லாதிருப்பது நல்லது என்று சொல்கிறோம். மனம் புதிதாகிறதுனால மறுரூபமாகுங்கள். மனதை நாம் புதிதாக்கி அதனால சரீரத்தில் இயேசுவை போலவே பரிசுத்தமுடையவர்களாய் வாழ்ந்து இந்த உலகத்தை ஜெயிக்க வேண்டும். அவருடைய வருகைக்கு ஆவி, ஆத்மா, சரீரம் குற்றமற்றதாய் காக்கப்படுவதாக என்று பவுல் சொல்கிறார். ஸோ நம்ம ஒவ்வொருவரும் பரிசுத்தமாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தம். நாம் பரிசுத்தவான்களாக படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகையினால தவறுதலாக கிருபையை பயன்படுத்தி பிரசங்கிக்கிற பிரசங்கங்களை நீங்கள் கேட்டு மோசம் போகாதீங்க. நான் எல்லாருக்கும் அன்பாக உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் யாருக்கு ரசிகர் கூட்டமாக இருக்காங்க, நீங்கள் பக்த கோடிகளாக ஒரு மதத்தில் பக்த கோடியாக இருக்கிறதுக்கும் தேவன் அழைக்கலை. தேவன் நம்மை அவருடைய சீஷர்களாக இருக்கும்படி அழைத்திருக்கிறார். சீஷர்களாக இருப்போம். இயேசு என்ற நாமத்தின் அர்த்தத்தை சரியாக புரிந்து கொள்வோம். அவர் பாவத்தோடு ரட்சிக்கவில்லை, பாவத்தை நீக்கி ரட்சிக்கிறார். உலகத்தில் பாவத்தை நீக்கக்கூடிய வல்லமை இயேசு கிறிஸ்து ரத்தத்துக்கு மட்டும்தான் இருக்குது. அதனால தான் இயேசுவே வழி, சத்தியம், ஜீவன் என்று சொன்னார். இந்த சுவிசேஷம் பூமியில் உள்ள அனைத்து மக்களுக்கும் அறிய வேண்டியது, அவங்களுக்கு பிரசங்கிக்கப்பட வேண்டியது அவங்களுடைய உரிமை. அதை ஏற்றுக்கொள்ளதும் ஏற்றுக்கொள்ளாததும் அவங்கள பொறுத்த விஷயம். அதை வந்து யார் மேலேயும் நாம் திணிக்க முடியாது, கட்டாயப்படுத்த முடியாது. ஆனால் எல்லாருக்கும் இந்த நற்செய்தியை நாம் அறிவிக்க வேண்டும். தேவ பிள்ளைகள் எல்லாரும் அந்த நற்செய்தியை நாம் மற்றவங்க அறிவிப்போம். யாரையும் கம்பல் பண்ணி யாரையும் இயேசுவை பின்பற்ற வைக்க முடியாது. அவங்க வந்து மனப்பூர்வமாக விசுவாசித்து தேவனை ஏற்றுக்கொண்டால் தான் ரட்சிக்கப்பட முடியும். ஆகையினால மத மாற்றத்துக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. எந்த மதமும் நம்மளை ரட்சிக்க போகிறது, கிறிஸ்தவ மதமும் நம்ம ரட்சிக்காது. கிறிஸ்தவ மதத்தில் சேர்ந்த அப்படி ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் ஒருவனை உங்கள் மார்க்கத்தானாக்கும்படி உலகம் முழுவதும் சுற்றி திரியுங்க, அவன் உங்கள் மார்க்கத்தானா ஆனால் பின்னாடி ரெட்டிப்பாக நரகத்தின் மகனாக்குறீங்க. மதங்களில் போய் சேர்றதுனால நம்ம நரகத்துக்கு தான் போவோம். நம்ம இயேசு கிறிஸ்து என்ற அந்த நபரை பிடித்து கொள்வோம். அவருடைய அந்த பலி நம்மளை பரிசுத்தத்திலே பூர்ணப்படுத்துகிறது. இயேசு என்ற நாமமே பாவத்தை நீக்கி நம்மை ரட்சிப்பவர். பாவத்தோடு நீங்கள் பரலோகத்துக்கு போகலான்னு சொன்னீங்கன்னா, பரலோகம் வந்து கார்ப்பரேஷன் குப்பை கிடங்கல்ல. அங்கு குப்பைகளாக இருக்கிற நம்மை, குப்பையாக இருக்கிற நம்மை மாணிக்கமாக மாற்றி கர்த்தர் கொண்டு போய் சேர்க்கிற இடம் என்பதை நாம் மனதிலே கொள்வோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளாலே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.